நித்திய மகிமை அவ்வளவு ஈஸி இல்லை சார். நித்திய மகிமை அவ்வளவு ஜோக் இல்லை சார். சும்மா வந்துட்டு நம்ம வாழ்க்கையை மாத்தாம எதையும் மாத்தாம ஆண்டவருக்காக ஒரு சின்ன காரியத்தை கூட தியாகம் பண்றதுக்கு இருதயம் இல்லாம இயேசுவின் நாமத்தை தெரிஞ்ச ஒரே காரணத்தினால, இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறேங்கிற ஒரே காரணத்தினால சுயநலமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்களுக்கு பின்னாடியே போய்கிட்டு இந்த உலகத்தின் மகிமையாக செல்வத்தினால நிறைக்கப்பட்டுட்டு தேவனுடைய மகிமை உங்களோட இருக்கு நினைச்சீங்கன்னா சாரி சார். கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறது எதற்கென்றால் நித்திய மகிமைக்காக தன்னை அழைத்திருக்கிறார். அவர்களை என்ன செய்கிறாரா? மகிமைப்படுத்துகிறார். என் பிள்ளை நீதிமான். ஐயா நீங்க நீதிமான் ஆயிட்டீங்களா? அடுத்த நிமிஷம் என் இருதயம் எங்க எதை நோக்கி போய்கிட்டே இருக்குன்னா ஆண்டவருக்காக எதையும் செய்ய பாட அனுபவிக்க என் இருதயத்தை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறேன்.